எங்கே நின்றுட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம நைன்டி கிட்ஸோட ஃபேவரட் பிளானட்டான நம்ம சோலார் சிஸ்டத்தோடைய கடைசி கிரகம் சொல்லப்படக்கூடிய ப்ளூட்டோவில் தான் இப்போ நான் நின்றுட்டு இருக்கேன். இந்த ப்ளூட்டோவை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அதுவும் அந்த பிளானட்லேயே தரையிறங்கி அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். பட் இந்த வீடியோவில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய கிளிப் எல்லாமே what if அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இங்கிலீஷ் சேனலில் வரக்கூடிய வீடியோஸோட கிளிப்பை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோக்கான கிரெடிட்ஸ் எல்லாமே அவங்கள தான் போய் சேரும். பட் இருந்தாலும் தமிழில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற இந்த வீடியோவில். So my dear S P fans, ப்ளூட்டோவை பற்றியும் அந்த கிரகத்துக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸையும் நீங்கள் பார்க்குறதுக்கு தயாராக இருக்கீங்களா? நம்மளோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாமா? வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனலுக்கு இதான் முதல்ல வந்திருக்கீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Welcome back another new video. நான் உங்கள் Sekar. பிளானட்டுகளில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பிளானட்டுகளில் ஒன்று தான் இந்த ப்ளூட்டோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கிரகம். இது ஏன் அப்போ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, அந்த ப்ளூட்டோவில் இருக்கக்கூடிய அந்த ஹார்ட் ஷேப்பை பார்க்கும்போது நம்மக்கிட்ட அன்பை பரிமாறுற மாதிரியும் அந்த கிரகத்துக்கே ஒரு அழகு சேர்க்குற மாதிரி இருக்கிறதுனாலேயே என்னமோ எனக்கு அந்த பிளானட் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக அந்த ப்ளூட்டோ அப்படிங்கிற பிளானட் பிடிக்கும் நம்புகிறேன். குறிப்பாக நைன்டி கிட்ஸுக்கு ஃபேவரட்டான ஒரு பிளானட். ஸ்கூல் டைம்ஸ்லலாம் நம்ம நைன் நைன் பிளானட்ஸ்களில் ஒன்றா இந்த ப்ளூட்டோவும் இருந்துச்சு. பட் ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் அந்த ப்ளூட்டோ பிளானட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குறுங்கோள் பட்டியல், அதாவது குள்ள கிரகங்கள் பட்டியலில் சேர்த்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நைன்டி கிட்ஸோடைய ஃபேவரட்டான நிறைய விஷயங்களில் இழந்த பட்டியலில் இந்த ப்ளூட்டோவையும் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு விருப்பமாக இருக்குது. ஏன்னா அந்த டயத்தில் நம்மளும் படிச்சிருக்கோம். இப்போ இருக்கக்கூடிய பசங்க சோலார் சிஸ்டத்தில் எயிட் பிளானட்ஸ் தான் இருக்குது, ப்ளூட்டோ பிளானட் இல்லைன்னு படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனாலேயே நம்ம நைன்டி கிட்ஸுக்கு ஃபேவரட்டான ஒரு கிரகமாக மாறிடுச்சு. ம் நீ சொல்கிறது சரிதான்ப்பா Sekar. நம்ம நைன்டி கிட்ஸோடைய ஃபேவரட் மெமரிஸ் லிஸ்ட்டில் கண்டிப்பாக இந்த ப்ளூட்டோ அப்படிங்கிற இந்த ஒரு பிளானட்டும் கண்டிப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் இந்த ப்ளூட்டோ பிளானட்டை எதுக்காக சயின்டிஸ்ட்டுங்க பிளானட் கேட்டகரியிலேருந்து தூக்கி ட்ராப் பிளானட் கேட்டகரிக்கு தூக்கி வீசிட்டாங்க, அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத எனக்கு புரிகிற மாதிரியும் நம்ம சேனல் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் சொல்லேன்ப்பா. நிச்சயமாக சொல்கிறேன். நம்ம ப்ளூட்டோவும் ஒரு காலகட்டத்தில், அதாவது கண்டுபிடிச்ச காலகட்டத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டம் வரைக்கும் பிளானட் கேட்டகரியில் தான் இருந்துச்சு. ஆனால் இந்த ப்ளூட்டோவை பிளானட் அப்படிங்கிற அந்த கேட்டகரியிலேருந்து தூக்குறதுக்கு காரணமாக இருந்தது ஐஏயுன்னு சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஆஸ்ட்ரானமிக்கல் யூனியன் சொல்லப்படக்கூடிய அந்த அமைப்பு தான். இந்த அமைப்பில் உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்டுகளாக இருக்கட்டும், நிறைய சயின்டிஸ்ட்டுங்க, ஆஸ்ட்ரானமர்ஸ், இப்படி விண்வெளி சார்ந்த நிறைய எக்ஸ்பர்ட்டுகள் அந்த அமைப்பில் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் என்ன பண்ணி பண்ணாங்கன்னா, நம்ம சூரிய குடும்பத்தில் விண்வெளியில் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ப்ளூட்டோவை தாண்டி ஏகப்பட்ட கிரகங்களை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்படி கண்டுபிடிச்ச கிரகங்கள் எல்லாத்தையுமே கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியலை சேர்த்துக்கிட்டே போனோம்னா இப்போ ஆல்ரெடி ஒன்பது பிளானட்டுகள் இருக்குது. இந்த ஒன்பது பிளானட்டை தாண்டி அந்த கவுண்டிங் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டு போய்கிட்டே இருக்கும். இப்படி கண்டுபிடிக்கிறது எல்லாத்தையும் நம்ம பிளானட் அப்படின்னு சொல்ல முடியாது. அது கண்டிப்பாக ஒரு பிளானட் அப்படிங்கிறதுக்கான ஒரு தகுதியை நம்ம உருவாக்கி அந்த தகுதிகள் ஒரு கிரகத்தை புதுசாக கண்டுபிடிச்சோம்னா அதுக்கு இருந்துச்சுன்னா மட்டும்தான் அது பிளானட் கேட்டகரியில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரகத்தை கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கீகரிக்கிறதுக்கு இந்த மாதிரியான தகுதிகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பாயிண்ட்ஸை வந்து அவங்க லிஸ்ட் அவுட் பண்ணாங்க.
அந்த பாயிண்ட்ஸில் நம்ம ப்ளூட்டோ வந்து ரெண்டு விஷயத்தில் வந்து பாஸ் ஆயிடுச்சு. ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் அது வந்து கிரகங்களுக்கான தகுதி உடையதாக இல்லை அப்படிங்கிறதுல ஃபெயில் ஆயிடுச்சு. ஸோ அந்த காரணமாக வச்சு தான் ப்ளூட்டோவை பிளானட் கேட்டகரியிலேருந்து தூக்கி புதுசாக ஒரு கேட்டகரி உருவாக்குனாங்க. அதுதான் ட்ரா பிளானட்னு சொல்லப்படக்கூடிய குள்ள கிரகங்கள் பட்டியல். இந்த குள்ள கிரகங்கள் பட்டியலில் ப்ளூட்டோவை தாண்டி இன்னும் நாலு ட்ரா பிளானட்ஸ் இருக்குது. அந்த நாலு ட்ரா பிளானட்ஸ்லேயே நம்ம ப்ளூட்டோ தான் மிக பெருசு. சொல்லப்போனால் ப்ளூட்டோ கிரகங்கள் பட்டியல் இன்னைக்கு இல்லாட்டியும் அந்த ட்ரா பிளானட் கேட்டகரியிலே ராஜாவாக இருக்கிறது நம்ம ப்ளூட்டோ தான். அப்படி எந்த தகுதியில் இந்த ப்ளூட்டோ வந்து ஃபெயில் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் மொத்தம் மூணு பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த மூணு பாயிண்ட்ஸில் மூணு ரெண்டில் பாஸ் ஆகி ஒரு விஷயத்தில் மட்டும் நம்ம ப்ளூட்டோ வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. அந்த ஒன்று எதுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ப்ளூட்டோவை மட்டும் இல்லை மற்ற எல்லா பிளானட்ஸையும் பிளானட்டை அங்கீகரிக்கிறதுக்காக சயின்டிஸ்ட்டை கொண்டு வந்த அந்த தகுதிகள் பட்டியலில் முதல்ல இருக்கிறது ஒரு கிரகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வரணும் அப்படிங்கிறத முதல் ரூல்ஸாக வச்சாங்க. ரெண்டாவது ரூல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரகம் கண்டிப்பாக ஒரு ஓரளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கணும். அதாவது கம்ப்ளீட்டாக வந்து கரெக்டான ரவுண்ட் ஷேப்பில் இல்லாட்டியும் ஒரு சின்ன சேஞ்சோட ஒரு பல்ஜ் ஆகியோ இல்லாட்டி கொஞ்சம் வீங்கி போய்கியோ கொஞ்சம் இடத்துல அதோடைய நார்த் அண்ட் சவுத் போலில் அந்த மாதிரி பகுதிகளை தாண்டி அதோடைய ஈக்குவேட்டர் பகுதி அப்படிங்கிறது கொஞ்சம் நசுங்கின மாதிரி இருந்தாலும் ஓரளவுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் அப்படிங்கிறது இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் ஒரு கிரகம் அப்படிங்கிற அந்த பட்டியலில் சேர்க்கப்படும். மூணாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் அதோடைய சுற்றுவட்ட பாதையை எப்போவுமே க்ளீனாக வச்சிருக்கணும். எந்த ஒரு தடங்களும் அதோட சுற்றுவட்ட பாதையில் இருக்கக்கூடாது. வேறு ஒரு கிரகத்தை ஒரு கிரகம் சுற்றி வரக்கூடாது. அப்படி சுற்றி வந்துச்சுன்னா அது கிரகத்துக்கான தகுதியை உடையதாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐஏயு அமைப்பில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து இன்னும் சில பாயிண்டுகளை முன் வச்சு ஒரு கிரகத்துக்கான தகுதி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முன் வச்சாங்க. ஆனால் இதில் ஒரு கிரகம் கண்டிப்பாக அதோடைய நட்சத்திரத்தை வந்து சுற்றி வரணும், அப்படி சுற்றி வந்தால் தான் அது ஒரு கிரகமாக அங்கீகரிப்போம் அப்படின்னு சொன்னாங்களா அந்த முதல் பாயிண்ட். அதுலேயும் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஓரளவுக்கு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஷேப்பில் அந்த ஒரு பிளானட் இருக்கணும், அப்படி இருந்தால் தான் அதை பிளானட் கேட்டகரியில் சேர்ப்போம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. இந்த ரெண்டு பாயிண்ட்லேயும் ப்ளூட்டோ வந்து பாஸ் ஆயிடுச்சு. ஆனால் மூணாவதாக இருக்க பார்த்தீங்களா, அதோடைய ஆர்பிட் அப்படிங்கிறது க்ளீனாக இருக்கணும், எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் அது சுற்றுவட்ட பாதை இருக்கணும்னு சொன்னாங்கல்ல. அதில் தான் ப்ளூட்டோக்கு வந்துச்சு பெரிய சிக்கலே. ஏன்னா ப்ளூட்டோ நம்ம சூரியன்லேருந்து ரொம்ப ரொம்ப தொலைவில் இருக்குது அப்படிங்கிறதையும் தாண்டி அதோட சுற்றுவட்ட பாதையும் ரொம்ப டில்ட் ஆகியிருக்கும். மற்ற கிரகங்கள் மாதிரி சுத்தாது, கொஞ்சம் டில்ட் ஆகி தான் சூரியனை சுற்றி வரும். டில்ட் ஆகி சுற்றி வர்றது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அப்பப்போ அந்த குவைப்பர் பெல்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, எப்படி நம்மளுடைய மார்ஸுக்கும் ஜூபிட்டருக்கும் இடையில வந்து ஆஸ்ட்ராய்ட் பெல்ட் இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய ப்ளூட்டோ நெப்டியூனுக்கு அடுத்து ஒரு குவைப்பர் பெல்ட் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அங்கேயும் விண்கற்கள் தான் சுற்றிக்கிட்டு இருக்கு, சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துக்குள்ளேயும் இந்த ப்ளூட்டோ வந்து சுற்றிட்டு வரும். அதோட சுற்றுவட்ட பாதை அங்கே வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கிளியரான ஒரு சுற்றுவட்ட பாதை ப்ளூட்டோக்கு இல்லாததுனால அதை பிளானட் கேட்டகரியிலேருந்து தூக்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம். அதுக்காகவே புதுசாக ஒரு கேட்டகரி உருவாக்குனாங்க, அதுதான் ட்வார்ஃப் பிளானட். அந்த ட்வார்ஃப் பிளானட் பட்டியலில் மொத்தமாக ப்ளூட்டோவோட சேர்த்து ஐந்து பிளானட்ஸ்கள் இருக்குது. அந்த ஐந்து ட்வார்ஃப் பிளானட்ஸ்கள்லேயே ப்ளூட்டோ தான் இருக்கிறதுலே ரொம்ப பெருசு. இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ஆறில் ஐஏயு ப்ளூட்டோவை பிளானட் கேட்டகரியிலேருந்து தூக்கி ட்வார்ஃப் பிளானட் கேட்டகரியில் போட்டாங்க.
பட் அதுக்குன்னு ப்ளூட்டோ ஒன்றும் சாதாரண கிரகம் இல்லை. ப்ளூட்டோக்கு மட்டுமே ஐந்து நிலவுகள் இருக்குது. அந்த ஐந்து நிலவுகளை பற்றியும் ப்ளூட்டோவுக்கும் அந்த நிலவுக்கு இருக்கக்கூடிய ஈர்ப்பு விசை மித்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு ஐந்து நிலவுகள் ப்ளூட்டோக்கு இருக்குது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா ப்ளூட்டோ அப்படிங்கிற அந்த பேர் சொல்லி நம்ம ரொம்ப நேரமாக சொல்லிட்டு இருக்கோமே, இந்த பேரை யார் வச்சிருப்பா அந்த பிளானட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்பமாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஏய் என்னப்பா Sekar இப்படி ஒரு கேள்வி கேட்குற? கண்டிப்பாக அந்த பிளானட்டை யார் கண்டுபிடிச்சாங்களோ அவங்க தான் அந்த பிளானட்டுக்கு பேரும் வச்சிருப்பாங்க. இது என்ன வித்தியாசமான ஒரு கேள்வியாக இருக்குது? ஹே படி, நீ நினைக்கிற மாதிரி தான் மோஸ்ட்லி எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ப்ளூட்டோக்கு பேர் வச்சது அந்த பிளானட்டை கண்டுபிடிச்சவங்க கிடையாது. வெறும் ஒரு பதினோரு வயசு பொண்ணு தான் இந்த ப்ளூட்டோ அப்படிங்கிற அந்த பிளானட்டுக்கு அந்த பேரையே வச்சிருக்கு. என்னது, பதினோரு வயசு சின்ன பொண்ணு தான் இந்த பிளானட்டுக்கு பேர் வச்சுச்சா? அது எப்படி? எஸ், இந்த கிரகத்தை ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு எக்ஸ், பிளானட் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேர் வச்சிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த கிரகத்துக்கு ஒரு பேர் வச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளானட்டை கண்டுபிடிச்சவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு விஷயத்தை வந்து நியூஸில் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதாவது இப்படி ஒரு பிளானட்டை கண்டுபிடிச்சிருக்கோம், இந்த பிளானட்டு பேர் வைக்கணும், நீங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அதுக்கு ஒரு பேரை வந்து சஜஷன் பண்ணுங்கள், அந்த பேர் வந்து இந்த பிளானட்டுக்கு ஏற்ற மாதிரி சூட்டபுளாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பேரை இந்த பிளானட்டுக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு அறிவிச்சாங்க. ஸோ அதை கேட்டுக்கிட்டு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நிறைய பேர் அவங்க அவங்க மித்தாலஜியில் இருக்கக்கூடிய கடவுள்களோட பேரை வந்து அவங்க வந்து சஜஷனாக வந்து அனுப்புனாங்க இந்த பிளானட்டை கண்டுபிடிச்சவங்களுக்கு. அதில் ஒரு பதினோரு வயசு பொண்ணு அனுப்பிச்ச ஒரு பேர் தான் ப்ளூட்டோ அப்படிங்கிற இந்த நேம். இந்த நேம் யாரோடைய பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேக்க மித்தாலஜியில் வரக்கூடிய ஒரு கடவுளுடைய பேர் தான். இந்த கடவுள் கிரேக்க மித்தாலஜி படி நரகத்தின் கடவுளாகவும் மற்ற கடவுள்களால் ஒதுக்கப்பட்ட ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது அந்த மித்தாலஜியில். ஸோ அந்த பேரை தான் இந்த பிளானட்டுக்கும் இந்த பிளானட்டை கண்டுபிடிச்சவங்க வச்சுட்டாங்க. அது தெரிஞ்சு வச்சாங்களா தெரியாமல் வச்சாங்களான்னு தெரியல. அந்த நரகத்தின் கடவுளாக சொல்லப்படுற கடவுளால் ஒதுக்கப்பட்ட ஒரு கடவுள்னு சொல்லப்படக்கூடிய அந்த பேரே இந்த பிளானட்டுக்கு வச்சதுனாலே என்னமோ இன்னைக்கு பிளானட் கேட்டகரியிலேருந்து தூக்கி இதை புது கேட்டகரியை உருவாக்கி இந்த பிளானட்டை நம்ம வந்து இன்னைக்கு வச்சுருக்கோம் ட்ரா பிளானட் கேட்டகரியில். ஸோ எப்படி ஒரு கோ இன்சிடெண்ட்டாக மாறுச்சுன்னே தெரியல, எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது இதை பற்றி கேள்விப்படும் போது. ஓஹோ, இவ்வளோ நாள் இந்த விஷயம் தெரியாமல் போச்சு. ப்ளூட்டோ என்னதான் என்னோட ஃபேவரட் பிளானட்டாக இருந்தாலும் இப்படி தான் இந்த ப்ளூட்டோங்கிற பேரே இந்த பிளானட்டுக்கு வந்துச்சுங்கிறது இப்போ நீ சொல்லி தான் எனக்கு தெரியுது. நம்ம சேனல் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் இந்த இன்ஃபர்மேஷன். சரிப்பா, இந்த பிளானட் பேர் வந்ததை பற்றிலாம் சொல்லிட்டேன், பிளானட்டை பற்றி சொல்லேன். என்னபடி நீ கேட்டு சொல்லாமல் இருப்பானா? இப்போ நீ அந்த பிளானட்டில் தானே நின்றுட்டு இருக்க. இந்த பிளானட்டில் நீ தரையிறங்கினதுக்கப்புறம் உன்னோட வெயிட் எவ்வளோ இருக்கும்னு நீ நினைக்கிற? மினிமம் ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ நீ இருப்ப. ஸோ அவ்வளோ வெயிட்டு தான் நீ அங்கேயே இருப்பேன்னு நினைப்ப. ஆனால் உண்மையிலேயே உன்னோட வெயிட் இப்போ அங்கே எவ்வளோ தெரியுமா? வெறும் ஆறு கிலோ தான். ஏன்னா நம்ம பூமியை விட ரொம்ப கிராவிட்டி கம்மியாக தான் இந்த ப்ளூட்டோவில் இருக்குது. கூடவே மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் ப்ளூட்டோவோடைய அந்த சர்ஃபேஸ் அப்படிங்கிறது ஒரு சாலிட் ஐஸ் சர்ஃபேஸாக தான் ப்ளூட்டோவுக்கு வந்து இருக்குது. இப்போ நீ நடந்துட்டு இருக்கக்கூடிய சர்ஃபேஸில் முழுக்கவே ஐஸால் கவர் செய்யப்பட்டது தான். சரி, இந்த ப்ளூட்டோவுடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குமே, இந்நேரம் உனக்கு சிவரிங் நடுக்கம் இந்த மாதிரி ஏதாச்சும் வந்திருக்குமே, கொஞ்சமாச்சும் அந்த சில்னஸை நீ ஃபீல் பண்ணியிருப்பியப்பா. எஸ், நீ சொல்றது சரிதான், எனக்கு இங்கே கொஞ்சம் குளிராக தான் இருக்குது, அதோடைய சில்னஸ் என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ஆனால் இந்த பிளானட்டோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது? இந்த கிரகம் நம்ம சூரியன்ல இருந்து நம்ம பூமி இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை விட ரொம்ப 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 தொலைவில் இருக்கு. இன்னும் நம்பர்ஸ்ல சொல்லணும் அப்படின்னா ப்ளூட்டோவுக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது அஞ்சு புள்ளி ஒன்பது பில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இது ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட்டில் வந்து சொல்லணும் அப்படின்னா அந்த அளவீடின்படி முப்பத்தொம்போது புள்ளி ஐந்து ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ்லேருந்து இருக்குது. ஸோ இவ்வளோ தொலைவில் இருக்கிறதுனால சூரியனுடைய வெளிச்சமும் சரி வெப்பமும் சரி இந்த பிளானட்டுக்கு பெருசாக கிடைக்கவே கிடைக்காது. அந்த பிளானட்டில் நீங்கள் தரை இறங்கி நின்று வந்து நீங்கள் வந்து சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பகல் பொழுதே உங்களுக்கு இந்த இரவு நேரத்தில் ஆறு மணி ஏழு மணிக்கு நம்ம பூமியில் வந்து அந்த நிலவு வெளிச்சத்தை பார்ப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் தான் நீங்கள் வந்து அங்கே தரையிறங்கி லேண்ட் ஆகி நீங்கள் இருந்தீங்கன்னா பார்க்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு முழு நிலவோடைய வெளிச்சம், பௌர்ணமி நிலவோடைய வெளிச்சம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை தான் வந்து ப்ளூட்டோவில் வந்து உங்களால் பார்க்க முடியும். சரி, அந்த ஒரு டயத்தில் உங்களால் அங்கே ஒரு ஸ்பேஸ் சூட் இல்லாமலேயோ ஒரு நல்ல ஷூட் இல்லாமல் இருக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. ஏன்னா ப்ளூட்டோவோடைய அந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ரொம்ப லோ, மைனஸ் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸில் வந்து ப்ளூட்டோவோடைய அந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இருக்கிறதுனால கண்டிப்பாக உறைஞ்சே செத்துருவீங்க. அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு விஷயமா தான் அந்த ப்ளூட்டோவில் வந்து நம்ம வந்து ஸ்பேஸ் சூட்டோ எதுவும் இல்லாமல் இருந்தோம்னா நம்மளுடைய சூழ்நிலை வந்து இருக்கும். நல்ல வேலைப்பா Sekar, நான் ஸ்பேஸ் சூட் போட்டிருக்கேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இருந்தாலும் இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுமே இருக்குது. ப்ளூட்டோவை பற்றி செகண்ட் பார்ட் வீடியோவில் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லுவோமா? ஏன்னா அந்த ஆடியன்ஸுக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு பிடிக்காம போயிடும். அதனால தான் சொல்கிறேன். நீ சொல்கிறது சரிதான், ப்ளூட்டோவை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருந்தாங்கன்னா அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? அப்படின்னா தான் நம்ம செகண்ட் பார்ட் அப்லோட் பண்ண முடியும். இல்லைன்னா இந்த வீடியோல எல்லாத்தையும் சொல்லிடலாம். என்னப்பா Sekar இவ்வளோ தானே, இதுக்கு நம்ம ஆடியன்ஸுக்கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை கேட்டால் போதும். பார்ட் டூ வீடியோ வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேளு. அதுக்கு பார்ட் டூ வீடியோ வேணும் இன்ட்ரெஸ்ட்டுக்காக இருக்கவங்க கமெண்ட்ல பார்ட் டூ வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண சொல்லிட்டா போச்சு. நல்ல ஐடியா படி ஆடியன்ஸ் நல்லா பார்த்துட்டீங்களே, நம்மளுடைய பர்த்டே சொல்லிட்டான். ஸோ நீங்கள் உங்களுக்கு பார்ட் டூ வீடியோ வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ல அவர் சொன்ன மாதிரியே பார்ட் டூ வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. நீங்கள் கொடுக்க லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கும் மோட்டிவாக இருக்கும். மற்ற வீடியோஸை பார்க்கணுன்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.